Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் தான் பண்ண போறேங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நான் வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்காக செலக்ட் ஆயிட்டேன். நான் இந்த வீடியோ கொடுக்கும்போது உங்களுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் வீடியோவே வந்திருக்கும். எனக்கு வந்து செலெக்ஷன் கமிட்டிலேருந்து கால் வந்த உடனே வந்து எங்கள் பொண்ணுக்கு, எங்கள் எல்லாருக்குமே ரிலேஷன்ஷிப்பில் எல்லாருக்குமே வந்து நான் ஷேர் பண்ணேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் வாழ்த்துக்களும் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஆனால் வந்து குழந்தைங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க, அம்மாச்சி என்ன ட்ரீட் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து குழந்தைங்க வந்து கரெக்டாக பாயிண்ட்ல அடிக்கிறாங்க. எனக்கு ஏதாவது ட்ரீட் வேணும் அம்மாச்சி, என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய அவார்டு வாங்க போறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, உனக்கு என்ன வேணும்டா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து புலாவ் வேணும், பன்னீர் கிரேவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பன்னீர் கிரேவி வந்து நான் இன்னொரு ரெசிபியில் கொடுக்குறேங்க. எல்லாமே ஒரே இதில் கொடுத்தா லென்த்தி ஆயிரும். பட்டாணி புலாவ் பண்ண போகிறேங்க. பாஸ்மதி ரைஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். அப்புறம் அதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக கேப்சிகம் பொட்டேட்டோ போட்டு ஒரு மசாலா மாதிரி ஒன்று பண்ண போகிறேன். கேரட் ரைத்தா இதெல்லாம் பண்ண போகிறேன். அப்புறம் ஆஃபீஸில் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தோஷமான செய்தியை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக கொண்டு போய் ஸ்வீட் கொடுத்து தான் சொல்லணும் அப்படிங்கிறதால நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கேசரியும் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அவார்டு ஃபங்க்ஷன் வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பாசுமதி ரைஸை நம்ம சமைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான முந்திரி, கொத்தமல்லி, புதினா, தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி குருமா தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அது என்னன்னு சொல்கிறேங்க. தாளிக்கும் போது சொல்கிறேங்க. கேரட் ரைத்தாவுக்கும் கேரட் துருவி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சிடலாங்க. உருளைக்கிழங்கு, குடமிளகாயெல்லாம் போட்டு ஒரு குருமா செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி இதில் சேர்த்துட்டேங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அப்படியே சேர்த்துடலாங்க. நான் தோலோடையே இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் இதோட சேர்க்குறேங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் செய்கிறதால எல்லாத்தையும் ஒரே சமயத்துலேயே சேர்த்துடலாங்க. கேரட் பொடியாக நறுக்கினது, அப்புறமா குடமிளகா எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இந்த பேஸ்ட்டில் வந்து நான் தேங்காய் கொஞ்சமாக, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேங்க. அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா மல்லித்தூள் இப்போது நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. கூடவே மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்தாச்சு. இப்போது கரம் மசாலா தேவைக்கு கொஞ்சமாக சேர்த்தாச்சுங்க. இப்போ கறிக்குழம்பு தூள், சீரகம், மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதிலேயே காரமும் இருக்கும். அந்த தூள் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். உப்பு தேவைக்கு இப்போ சேர்த்தாச்சுங்க. இப்போ கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குருமாவுக்கு தயிர் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லி இலையும் புதினாவும் இப்போ நம்ம சேர்த்துடலாங்க.
அந்த தக்காளி வெங்காயம் கலவையிலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிட்டேன். நீங்கள் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதா இருந்தாலும் போடலாம். இப்போ நல்லா பெரட்டி விட்டோன்னே தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான மசால் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொதி வரும்போது உப்பு காரம் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. இது வந்து ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதுமானதுங்க. ரெண்டு விசில் வச்சு இறக்கியாச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி குருமாலாம் செய்யும்போது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள், புலாவுக்கு வந்து ஒரு அருமையான குருமா தொட்டுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக புலாவ் தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க. இந்த மாதிரி புலாவ் செய்யும்போது நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. முந்திரி ஒரு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி ரெண்டாக உடச்சது சேர்த்துடலாம். இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் நடுவில் கீறினது ஒரு நாலஞ்சு சேர்த்தாச்சுங்க. பச்சை மிளகாய் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து கலர் மாறாமல் நம்ம வதக்கி விட்டுக்கணும். என்கிட்ட ரம்பை இலை கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதுவும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் பிரிஞ்சி இலை மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரோசன் பட்டாணி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பச்சை பட்டாணி சேர்த்தாச்சுங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் கண்ணாடி பதம் தான் வதங்கணுங்க, அதுக்கு மேலே வதங்கக்கூடாது. இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இன்றைக்கி செய்கிற ரைஸ்க்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நான் பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸு இதில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வாங்கும்போது இந்தியா கேட் ரைஸ் வாங்குங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு தான் அரிசியை சேர்க்கணும். அரிசியை சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ கொஞ்சம் புதினா இலை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் தான் எல்லாமே சேர்க்குறேன். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் பால் இதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணுங்க. நான் ஒரு மூடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்துட்டு கூடவே தண்ணியும் சேர்ந்து கலக்கி வச்சுக்கிட்டேங்க. ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி விடணுங்க. நான் வந்து தேங்காய் பால் தண்ணி ரெண்டுமா சேர்த்து ஒன்றரை பங்கு அளவு கலந்து வச்சு இப்போ குக்கர் வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு இப்போ இறக்கியாச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
நம்ம ஓப்பன் பண்ணும்போதே புலாவ் வாசம் நல்லா கமகமான்னு தூக்குதுங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ உதிர் உதிராக வந்திருக்கு. இந்த பொல பொலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்திருக்குங்க. நீங்கள் ஒரு பங்குக்கு ஒன்றரை பங்கு தண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி குழையவே குழையாதுங்க. கீழேருந்து நீங்கள் பிரட்டி விட்டாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அடியும் பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் புலாவ் கூடவே ஒரு குருமா இருக்குங்க. கூடவே வந்து ஒரு கேரட் தயிர் பச்சடியும் செஞ்சுருக்கேன். அது இல்லாமல் நான் கொஞ்சம் நான்வெஜ்ஜும் இன்றைக்கி பண்ணேங்க. கொத்துக்கறி கிரேவியும் பண்ணியிருக்கேன். வெஜ் பிரியர்களுக்காக நான் இன்றைக்கி அந்த கொத்துக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு காட்டவே இல்லைங்க. இதெல்லாம் செய்யும்போது கூடவே ஒரு எக்கு சுக்காவோ அல்லது எக்கு தொக்கோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் வாழை இலையில் இந்த மாதிரி பரிமாறி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனிங்க. கூடவே ஒரு ஒயிட் ரைஸு ரசம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அமோகமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் குட்டிமாவுக்கும் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் கேசரியும் பண்ணேங்க. கேசரியும் ரொம்ப அருமையாக வந்துச்சு பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் அதே மாதிரி சட்டிலையும் ஒட்டாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. கேசரி ரெசிபி நிறைய கொடுத்தாச்சு, அதனால் இந்த தடவை கேசரி பண்ணப்போ வீடியோ என்னால் எடுக்க முடியலங்க. இதுக்கு முன்னாடி செஞ்ச லிங்க்கு நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க.
என்னங்க இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின இந்த பட்டாணி புலாவ் இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எங்கள் குட்டிமா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்து இப்போ வந்து டின்னருக்கு அதை வந்து சாப்பிட்டுட்டாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, நாங்கள் சாப்பிட்டு போனாங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.